Meenakshi Faculty of Arts and Science for Women, K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
கொஞ்சம் கூட லஜ்ஜை இல்லை, கூச்ச நாச்சமின்றி வாங்கிக்கிட்டு பிஜேபி கூட போறாரு, ஆயிரம் கோடி வாங்கிட்டு edappadi கூட போறாரு, அங்க போயிட்டாரு இங்க போயிட்டாருன்னு சொல்றதெல்லாம் அறிவு நாணயமற்றது. இன்னும் சீமான் கூட்டணி போறாரு, அங்க போறாரு, இங்க போறாருன்னு சொல்லிட்டு இருக்கோம்லாம் தந்தை பெரியார் சென்டிமெண்ட்ல தான் vijay இருக்கிறாரு. அந்த சென்டிமெண்ட்டுக்கு எதிராக பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணுன்னு சீமான் இருக்கிறார். சவுக்கு சங்கர் கூட இருந்தும் நான் டிஸ்கஸ் பண்ண தயார், ரங்கராஜ் பாண்டே கூட இருந்தும் டிஸ்கஸ் பண்ண தயார், ஜேவிசி ஸ்ரீராம்கிட்ட இருந்தும் டிஸ்கஸ் பண்ண தயார், சுமன் ஸ்ரீராமன் இருந்தும் டிஸ்கஸ் பண்ண தயார். இல்லாத ஒருத்தரை பேசி சீமானுக்கு ஓட்டு குறையும் குறையும்னு ஏன்பா அற்ப சந்தோஷம் அடையிறீங்க இந்தியா டுடே மணி அவர்களே? அப்படின்னா சேலஞ்ச் பண்ணுங்க ரவீந்திர துரைசாமிக்கு. சிவகார்த்திகேயன் படம் வந்து தட்டி தூக்கிறோமோங்கிற பயம், அந்த பயத்தின் அடிப்படையில தான் எனக்கு புறம் நீதான்னு கோட் படத்துல அச்சப்பட்டு சிவகார்த்திகேயன் அவர் குளோரிஃபை பண்ணதா பிரேவா சீமான் நின்னுட்டாப்ல. இந்த போல்ட்னஸ் விஜய்க்கு வருமான்னு கேட்டா என்ன பொறுத்தவிட வராது. நிஜத்துல vijay இல்ல, நிஜத்துல சீமான் இருக்கிறாரு. சீமான் நிஜம். விஜய்க்கு வாக்களிக்கலாம்னு நினைச்ச மக்களே சீமானுக்கு வாக்களிப்போன்னு இப்ப சொல்றாங்க. ஐயோ Ravindran Duraisamy நம்மளை சொன்ன மாதிரி பதினஞ்சு சதவீதத்துக்கு தள்ளிடுவானோன்னு பயந்து போய் விதன் பழனிசாமிக்கு அப்பா மோடி கிட்ட இருபது சதவீதத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. edappadiக்கு ஸ்டஃப் இல்லை, edappadiக்கு தொண்டர்கள் மத்தியில பிடிமானம் இல்லை, edappadiயை நம்பி தொண்டர்கள் ஓட்டு போட மாட்டான், edappadiயால் அந்த ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு சீமானுக்கு தெரியாதா?
தன்னானே தன்னானே Paints.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Ravindran Duraisamy நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தமிழக அரசியல்ல வந்து தவெக முதல் திமுக, பாஜக போன்ற பல்வேறு அரசியல் கட்சிகள் நிறைய பரபரப்பு விஷயங்களை முன்னெடுத்தாலும் மக்களுடைய விஷயங்கள்ல முன்னாடி முதல் ஆளாக போகக்கூடிய கட்சியா வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து அந்த இடத்துல இருக்கு. ஏன்னா சமீபத்துல இந்த அனகாபுத்தூர் மக்கள் போராட்டத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. சீமானுடைய இந்த தனித்துவமான அரசியலை முதல்ல நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சீமான் அரசியலை கரெக்டாக சொல்றேன்னு சொன்னதுக்கு நன்றி. அவர் வெற்றி பெற்றுட்டு தான் வாராரு. ஒவ்வொரு தேர்தலையும் தன் வாக்கு வலிமையை உயர்த்திட்டு தான் வாராரு. அவருக்கு நோக்கம் முதலமைச்சர் சீமான் நாற்காலிக்கு பின்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் இருக்கணுங்கிறது தான். இதை நான் தெளிவாக எனக்கு தெரியும். இதை புரியாம தான் பாண்டே தப்பு பண்ணாரு, இந்தியா டுடே மணி தப்பு பண்ணாரு, சுமன் ஸ்ரீராமன் தப்பு பண்ணாரு. அவர் தெளிவாக இருக்கிறார். எனக்கு வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிறது தான் என்னுடைய ஒரே இலக்கு. அதுல என்னுடைய லட்சியங்களை நிறைவேற்றணும். நான் தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு பல திட்டங்கள் வச்சிருக்கிறேன். தமிழர்களுக்குன்னு பல அவங்க வாழ்க்கை தரம் உயர்வதற்கு பல பொருளாதார ரீதியான திட்டங்கள்லாம் எனக்கு இருக்கு. தற்சார்பு பொருளாதாரம், விவசாயிகளை மையமாக கொண்ட பொருளாதாரம் பொருளாதாரம் இதை மையமாக தான் விவசாயியை வந்து அவர் சிம்பலாட்டே தேர்ந்தெடுக்கிறார். எத்தனையோ சிம்பல் இருந்தாலும் விவசாய சிம்பல் வேணும்னு சொல்லி இன்னைக்கு அவர் மாதிரி தோற்றம் கொண்ட ஒரு தமிழ் விவசாயி, ஒரு விவசாய தமிழனா அவர் வந்து அந்த இடத்துக்குள்ள சிம்பலாக எடுத்திருக்காருன்னா அவருக்கு பல திட்டங்கள், நோக்கங்கள், செயல்கள் இருக்குது. தெள்ள தெளிவாக சொல்றாரு, என் காலில் தான் நடக்க முடியும், அடுத்தவன் தோளில் பண்ண முடியாதுன்னு. இதற்கு பிறகும் கொஞ்சம் கூட லஜ்ஜை இல்லை, கூச்ச நாச்சமின்றி இது இல்லாமல் ஐநூறு கோடி வாங்கிக்கிட்டு பிஜேபி கூட போறாரு, ஆயிரம் கோடி வாங்கிட்டு edappadi கூட போறாரு, அங்க போயிட்டாரு இங்க போயிட்டாருன்னு சொல்றதெல்லாம் அறிவு நாணயமற்ற செயல், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி.
ஆனா அவரே அவரே சில மேடைகள்ல வந்து சொல்றாருல்ல சார், நான் வந்து இந்த பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களா என்னை சந்திக்கணும்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு தூதுலாம் வந்துச்சு.
அதை அவர் கண்டிப்பாக சொல்றாரு. ஏன் நானே முயற்சி பண்ணனேன் பிஎம் மோடி மூலமா, பிஎம்ஓ மூலமா சீமான ப்ரொஜெக்ட் பண்றது நமக்கு இருபத்தி ஒன்பதுக்கு நல்லதுங்கிற கருத்தை நானே மோடிக்கு சொன்னேன்னா மறைக்கலையே. பதினெட்டு சதவீதமும் எட்டு சதவீத சீமான ப்ரொஜெக்ட் பண்ணா அது வந்து சீமான் சீஃப் மினிஸ்டர்னு சொல்ல வரலனா அது edappadi யை கீழே தள்ளிடும். edappadi வேற வழி இல்லாம மோடி கிட்ட சரண்டர் ஆவாரு. இருபத்தி நாலுல மக்களவையில் வராத edappadi பழனிசாமிக்கு இத்தகைய பாடத்தை படிச்சு கொடுக்கணும்னு நானே சொன்னேன். பட் என் கருத்து அங்க எடுபடலை. அவங்க வந்து இருபது சதவீத edappadi பழனிசாமி உள்ள வர்றதும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. நான் ஆனஸ்டாக அக்செப்ட் பண்றேன்னு, எனக்கு அதில் ஒன்றும் மறுக்கிறதுக்கோ மறைக்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை. மற்றவங்கள மாதிரி இல்லை. ஏன்னா நான் சொல்றல பத்துக்கு எட்டு கரெக்டாக இருக்கும். அதனால் நிமிர்ந்து காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சொல்லக்கூடியவன். சீமா விஷயத்தில் நான் சொன்னது கரெக்டுங்கிறது, சவுக்கு சங்கர் சொன்னது தப்பு, இந்தியா டுடே மணி சொன்னது தப்பு, ரங்கராஜ் பாண்டே சொன்னது தப்பு, ஜேவிசி ஸ்ரீராம் சொன்னது எல்லாமே தப்புன்னு தெரியுதுல்ல.
அது இயல்பாவே நடந்துச்சு நடந்துச்சு.
sseman edappadi விஷயத்திலையும் நான் சீமான மோடி மூலமா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவேன்னு பயந்து தான் அலறி அடிச்சுட்டு கதறிட்டு ஐயோ Ravindran Duraisamy நம்மளை சொன்ன மாதிரி பயன் செலுத்தி தள்ளிடுவானோன்னு பயந்து போய் நிதின் பழனிசாமிக்கு அப்பா மோடி கிட்ட இருபது சதவீதத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இதுவும் எனக்கு வெற்றி தான். நான் சொன்னது கரெக்டா நடக்கலைனாலும் கூட edappadi பழனிசாமியை சீமானை காட்டி அலற விட்டு மோடி கிட்ட கொண்டு வந்தது காம்ப்ரமைஸ் தான், சரண்டருங்கிற வார்த்தை கிடையாது. அதுல எனக்கு வெற்றி தான். ஸோ நம்ம மூவ்ஸுக்கு வந்து ஒரு விளைவுகள் இருக்குன்னா நம்ம மூவ்ஸ் எடுக்கக்கூடிய ஆளு, வெறும் அரசியல் விமர்சனடா பேசிட்டு போற போறக்கூடிய இது கிடையாது. இப்போ சீமான் இதுல அனங்காவூர் மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, ஏழை மக்களின் துயரம் துயரம் தெரிஞ்சு அவர்களோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சு அவர்கள் ஒருவராகவே வாழ்ந்து வந்த சீமான் அந்த மக்களுக்காக பேசும்போது உச்சக்கட்ட வார்த்தையை சொல்றாரு. ஆஸ்திரேலியாவில் உள்ள பீச்சுக்கு அடுத்தபடி உலகத்திலே அழகான பீச்சு மெரினா பீச்சு, அந்த பீச்சை கல்லறையாக்கி அசிங்கப்படுத்திட்டீங்க, ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. ஒரு ஒரு பிரபல Producer director S A Chandrasekhar மகன், ஒரு பிரபல ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களா ஏதோ ஒரு படம் ப்ரொடியூசர் டைரக்டர் சோபா சந்திரசேகர், இவங்க மகனாட்டு செல்வ செழிப்புல வளர்ந்த விஜய்க்கு இந்த ஏழை மக்கள் நலன் தெரியுமா? இந்த அனங்காபுதூர் மக்களுக்காக விஜயை கொண்டு நிறுத்ததுக்கு ஏன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு அவருக்கு ஏன் தெரியல? ஆதவ அர்ஜுனா ரெட்டிகாருக்கு ஏன் தெரியல?
கருத்துக்களை கருத்து மோதெல்லாம் எதிர்க்காம தேவையில்லாத அரசியலா முன்னெடுக்கிறாங்க தவெக.
அது முன்னெடுக்க தான் நம்ம இந்த அதிரடியும் நம்ம கொடுக்குறோம். அதுக்கு பிறகு அவர் என்ன சொன்னார்? அந்த வேலாயுதம் படத்தில் எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னார். எம்ஜிஆர் மாதிரி இவரே காசு கொடுத்து எம்ஜிஆர் ரசிகர்னு போஸ்டர் வச்சார். எம்ஜிஆர் ரசிகர் போஸ்டர் வச்சார். திடீர்னு ரசிகர் மன்றத்தை மாத்திட்டார். அதை சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பிழைப்புவாதி எம்ஜிஆரை சொல்லி அந்த பிச்சை எடுக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணார். நான் சொன்ன தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்க, நான் சொன்னதுல தரவு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அந்த த தரவுகளோட போவேன், ஆதாரத்தோட போவேன், ம மனித நீதி தன்மையோட தான் நான் போவேன். தரக்குறைவான வார்த்தைகளை விஜயை பற்றி யாரை பற்றி எங்கேயும் நான் பேச மாட்டேன். எம்ஜிஆர் மூன்று எழுத்து, vijay மூன்று எழுத்துன்னு சொன்னீங்க. இப்போ எம்ஜிஆர் சமாதியை கடற்கரை அழகை கெடுக்குது, அகற்றணும்னு சீமான் சொல்றாரு. பதில் எங்கேயா போச்சு? எம்ஜிஆர் சமாதி அகற்றக்கூடாதுன்னு சொல்லதுக்கு எங்கேயா போச்சு? எம்ஜிஆர் ரசிகரா வேலாயுதம் படத்துல வந்த விஜய்க்கு எங்கேயா போச்சு? இன்னொரு படத்துல கூட வசீகரா, அந்த படத்துல கூட எம்ஜிஆர் ரசிகர் தான் வந்து வருவீங்க. ரஜினி ரசிகரா இருந்து ரசிகர் மாறிட்டீங்க நீங்க. அப்போ நீங்க பிழைப்புக்காக, அப்போ நீங்க வந்து பிழைப்புக்காக எம்ஜிஆர் பேரை சொன்ன நீங்க இப்போ சீமான் வந்து அனங்கா அனங்காபுதூர் ஏழை எளிய மக்கள் நீர்நிலை இதுல அவங்க இடத்தை அகற்று பண்ணும்போது எப்படி எம்ஜிஆர் சமாதியை ஆக்கிரமிப்புன்னு அடிக்கிறார்? அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? vijay மூன்று எழுத்து, எம்ஜிஆர் மூன்று எழுத்துன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஏதாவது பதில் சொல்ல உண்டா? அப்போ சீமான் கிளாரிட்டியோட நிற்கிறாரு, தெளிவா நிற்கிறாரு, இருநூற்றி பத்து நாள்லயும் போட்டி போடணும்னு நினைக்கிறாரு. பிழைப்புவாத vijay, இப்ப நீங்க வந்து என்ன பதில் சொல்றீங்க vijay? நேமா தானே கேட்கிறேன், நான் vijay மட்டும் கேட்கல. அண்ணன் வைகோ வந்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னார். அடுத்தால கமல்ஹாசன் வந்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னார். விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னார். தென் கமல்ஹாசன் இவர் தினகரன் அம்மா முன்னேற்ற கழகம்னு சொல்றாரு. சீமான் கடற்கரை அழக பேரறிஞர் அண்ணா பெருந்தகை, மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார், முத்தமிழறிஞர் கலைஞர், நாலு பேர் நினைவிடம் ஆக்கிரமிப்புங்கிறாரு. இன்னும் சீமான் கூட்டணி போறாரு, அங்க போறாரு, இங்க போறாருன்னு சொல்லிட்டு இருக்கோம்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்களாப்பா. ஓங்கி அடிச்சுட்டாரே, அப்போ அவர் திராவிடத்துக்கு எதிராக நான் தான் நிற்கன்னு கணக்கு போடுறாரு. இந்த கணக்கு ரங்கராஜ் பாண்டேயை மட்டும் கட்டுப்படுத்தாது. ஆனா ரங்கராஜ் பாண்டே உணர்வுப்படி பதினெட்டு சதவீத வாக்குகளை ரங்கராஜ் பாண்டே இருக்கிறார்ல, அந்த வாக்காளர்களை சீமான் பக்கம் கொண்டு வரும். அந்த பதினெட்டு சதவீத வாக்காளர்கள், என்டிஏ குழுந்த பதினெட்டு சதவீத வாக்காளர்கள், அதுல பாமக வாக்கும் இருக்குது, ஒரு மூணு நாலு சதவீதம் இருக்கும். அதுவும் அந்த வாக்காளர்களை sseman பக்கம் கொண்டு வரும். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லி தான் அண்ணாமலை அந்த வாக்களை எடுத்தார். இறக்கும் தருவாயிலும் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவு பெற்றிருந்த அந்த வாக்காளரின் குடும்ப வாரிசுகளை நம்பி தான் சீமான் இந்த களத்துக்குள்ள நிற்கிறாரு, போல்டா நிற்கிறாரு, ஓங்கி நிற்கிறாரு. அப்போ திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு வாக்களித்த பதினெட்டு சதவீதம் மோடி தலைமைக்கு அண்ணாமலை உழைப்புல எடுத்த வாக்காளர்கள் சீமானுக்கு இந்த ஸ்டாட் இந்த ஸ்டாண்டை வந்து ரசிப்பாங்க, ஏத்துக்குவாங்க. நான் அது சரியா தப்பான்னு சொல்ல வரல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சென்டிமெண்ட் இருக்கும். தந்தை பெரியார் சென்டிமெண்ட்ல தான் vijay நிற்கிறாரு. அந்த சென்டிமெண்ட்டுக்கு எதிராக பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு சீமான் இருக்கிறார். அருந்ததியர்கள் தன் படத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான் vijay வந்து ப பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றதை பற்றி மூச்சு விடாம இருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில இருந்தா களத்துக்குள்ள வராங்க. அப்ப சீமான் இந்த நிலைப்பாட்டை சொல்றதை பற்றி சரியா தவறான்னு பாண்டேயும் இந்தியா டுடே மணியும் சொல்லணும். எனக்கு இதுல மாறுபட்ட கருத்து இருந்தாலும் சீமான் எதற்காக சொல்றாருங்கிறதுக்கு அரசியல் ரீதியான வழக்கம் கொடுத்துட்டேன். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத ஆதரவு பெற்ற இறக்கும் தருவாயில் பெற்றிருந்த அந்த குடும்பத்தின் வாரிசுகள் அவங்க திராவிடத்துக்கு எதிராக தங்களுக்கு வாக்களிப்பாங்கன்னு உறுதியாக அவர் நம்பி சீமான் சொல்றாரு. அதைத்தான் முன்னம திராவிட சுடுகாடுன்னு அவர் சொல்லுவார். சொல்லக்கூடிய வழக்கம் அவருக்கு உண்டு. இதுல இப்ப இந்துத்துவா வந்து சபார்டினேட்டா போயிட்டு ரங்கராஜ் பாண்டே வந்து சபார்டினேட்டா போறதை பற்றி அவருக்கு கூச்ச நாச்சம் இல்லை. இவர் நம்ம ஜேவிசி ஸ்ரீராமுக்கு கூச்ச நாச்சம் இல்லை. அந்த ஓட்டெடுத்த ஓட்டு போட்ட மோடி பிரைமரியா மோடியை நினைச்சு அண்ணாமலையை பிரைமரியா நினைச்சு ஓட்டு போட்ட பதினெட்டு சதவீத வாக்காளர்களும் திராவிடத்துக்கு சபார்டினேட்டா போறதை எப்படி எடுக்க போறாங்கிறது தான் இங்க கேள்விக்குறி. அதுல சீமான் குறி வைக்கிறார். அந்த வாக்குல பெரும்பகுதி வரும்னு நினைக்கிறாரு. இதைத்தான் டிஸ்கஸ் பண்ணதுக்கு நான் சவுக்கு சங்கர் கூட இருந்தும் நான் டிஸ்கஸ் பண்ண தயார், ரங்கராஜ் பாண்டே கூட இருந்தும் டிஸ்கஸ் பண்ண தயார், ஜேவிசி ஸ்ரீராம்கிட்ட இருந்தும் டிஸ்கஸ் பண்ண தயார், சுமன் ஸ்ரீராமன்ட்ட இருந்து டிஸ்கஸ் பண்ண தயார். மக்கள் தீர்ப்பளிக்கட்டு. பட் சீமானுக்கு ஸ்ட்ராட்டஜி இதுங்கிறத நீங்க புரியணும். கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணிட்டு போக கூடாது.
இப்ப பலமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறதுக்கு தயாராயிட்டாரு.
கிளாரிட்டியோட தெளிவா தனிச்சு போட்டிடுறாருங்க. அவர் அங்க போறாரு, இங்க போறாரு, கூட்டணிக்கு வராரு, ஐநூறு கோடி வாங்கிட்டாரு, ஆயிரம் கோடி வாங்கிட்டாருலாம் மனச்சாட்சி இல்லாம ஊடகத்துல பேசக்கூடிய ஆட்களை தான் நான் சொல்றேன்.
ம், ம்.
என் தம்பி பாண்டியனை கூட சொல்றேன். பாண்டியன் எப்படி பாண்டியன் ஜெயலலிதா பற்றி இப்படி பேசிக்கிட்டு edappadi கூட்டணி வர முடியும்? மிரட்டுறாங்க, கூட்டணிக்கு வராங்கன்னா. காலையில கூட ஜெயமோகன் என் தம்பி ஒருத்தன் ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து இருக்கிறான். சக்கரபாணி செல்வாக்கான தலைவர்னு அதை ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லுவான். ஆமாப்பா சக்கரபாணி தலைவர்னு சொல்லி விட்டுருவேன். அவன் இன்னைக்கு சொன்னது, பொதுவான நியூ ஓட்டர்ஸ் பலரும் விஜய்க்கு போடலான்னு இருந்தவங்க பெண்கள் உட்பட என்ன சொல்றாங்கன்னா, vijay குழப்பவாதியா இருக்காப்புல, ஸ்டாண்டே இல்லை, சீமானுக்கே போட்டு சீமானை வளர்த்து விடுவோம்.
ஆனா ஆனா வந்து விஜயுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் வந்து தனிச்சு நிற்பதால் சீமானுடைய வாக்குகள் எல்லாம் தாவேக்காக்கு வரும்னு சொல்லி விஜயுடைய ஆதரவாளர்கள் பேசுறாங்க.
அதான் சொல்றாரு, அந்த விஜய்க்கு ஆதரவாட்டு வாக்களிக்கலாம் நினைச்ச மக்களே vijay கிளாரிட்டி இல்லாம இருக்கிறாரு, குழப்பத்துல இருக்கிறாரு, சீமான் தான் போல்டா அடிக்கிறாரு, சீமானுக்கு தான் போடணும் அப்படிங்கிற கருத்தை சொல்றதாட்டு தெளிவா ஒட்டஞ்சத்திரத்துல கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த தம்பி, எல்லா தரப்பு ஆட்களையும் பேச சொல்லக்கூடிய என்னோட டீம்ல உள்ள ஒரு தம்பி தான் தெளிவா இந்த கருத்தை முன்வைக்கிறாப்புல. இந்த கண் கருத்தை முன்வைக்கிறவரு தினகரனும் கமலஹாசனும் கூட்டணி விஷயத்துல கடைசியில சொதப்புனது மாதிரி விஜயும் சொதப்பிட்டு இருக்கிறதுனால, ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கிறதுனால விஜய்க்கு வாக்களிக்கலாம்னு நினைச்ச மக்களே சீமானுக்கு வாக்களிப்போன்னு இப்போ சொல்றாங்கிறாப்புல. இது நான் ஏன் சொல்றேன்னா, vijay சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு லாபமா வரும். இதைத்தான் ரங்கராஜ் பாண்டே வந்து நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாம அதுல பற்றி ஃபியூச்சரிஸ்டிக்கா சரியா ஜட்ஜ் பண்ண முடியாம ரங்கராஜ் பாண்டே தப்பு பண்ணாரு. இதுல தான் இந்தியா டுடே மணி தப்பு பண்ணாரு. நான் கரெக்டா சொன்னேன், சீமான் தனிச்சு நிற்பாரு, துணிச்சலா நிற்பாரு, vijay தனிச்சு நிற்க மாட்டாரு, அதுக்குள்ள கெப்பாசிட்டி இல்லை, இன்எலிஜிபிலிட்டி. ஸோ அவரை மையமா வச்சு வரக்கூடிய செய்திகள் ஃபைனலா சீமானுக்கு தான் லாபமா வரும். நீங்க எந்த சீமான பலகீனப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சீமானை நீங்க கடைசியில பலப்படுத்திடுவீங்கிறதான் ரங்கராஜ் பாண்டேக்கும் சுமன் ஸ்ரீராமனுக்கும் இவர் சவுக்கு சங்கருக்கும் இந்தியா டுடே மணிக்கும் கருத்தா இருந்தது. நான் இப்ப கிளாரிட்டியா என்ன சொல்றேன்னா, கடந்த காலத்தில் நடந்த தரவுகளின் அடிப்படையில் என்னோட கருத்தை சொல்றேன், தரவுகள் இல்லாம எதையும் சொல்லல. கமலஹாசன் மிகப்பெரிய நட்சத்திர நடிகர். அவர் தெளிவா இருநூற்றி பத்து நாலு போட்டிருப்பாருன்னா, பிரச்சாரம் பண்ணியிருப்பாருன்னா சீமானோட அதிக வாக்கு எடுத்திருப்பார். நான் நான் மறுக்கவே இல்லை. அவருக்கு பிரச்சாரத்துக்கு வலிமை இருந்தது. வெள்ளூர்லாம் என்ன கூட்டம் வந்தது, பத்து தொகுதிக்குள்ள எவ்வளவுக்குள்ள லட்சம் ஓட்டு எடுத்தாரு. அதை அப்படியே கண்டினியூ பண்ணி சீமானுக்கு இணையா உழைச்சிருப்பாருன்னா சீமான் எடுத்ததோட ஒன்றரை மடங்கு ஓட்டாத எடுத்திருப்பார் கமலஹாசன்
அவரும் ஒரு பெரிய அரசியல் கட்சியா தலைவரா மாறி இருந்திருப்பாரு.
நிச்சயமா. அதே மாதிரி டிடிவி தினகரன், ரெட்டலையும் உதயசூரியனையும் தமிழ் மண்ணிலே தோற்கடிச்சு காட்ட ஒரே நபர் டிடிவி தினகரன். ஒரு குறி குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு, அதுவும் அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகி இவ்வளவு காலத்துக்கு பட்டவும் அவங்களுக்குள்ளதான் அரசியல்னு சொன்ன பிறகு சாதிச்சு காட்டியவர் டிடிவி தினகரன், ஆர்கே நகர் வெற்றி வீரர். அவர் வந்து தெளிவா இருநூற்றி பத்து நாலு போட்டு நின்றுப்பாருன்னா அவர் அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்தவர் எட்டு சதவீதம் எடுத்திருப்பார். நான் தரவுகளோட தான் சொல்றேன். சீமானுக்கு சீமானோட தினகரன் தாண்டி இருப்பாரு, கமலஹாசன் தாண்டி இருப்பாரு. நான் இஷ்யூ பேஸ்டா சொல்றேன். உன்ன மாதிரி வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் லாஜிக் இல்லாம எதையும் பேசல. இஷ்யூ பேஸ்டா கரெக்டா சொல்றேன். சீமானை இருநூற்றி பத்து நாலு போட்டதுல vijay வந்தா ஓட்டு போடலான்னு இருக்கவங்களே சீமான் தாயா ஹீரோ அடிக்கிறான். எம்ஜிஆர், அண்ணா, கலைஞர், ஜெயலலிதா நாலு பேர் சமாதியும் அக்க ஆக்கிரமித்து கட்டியிருக்குன்னு ஏழை எளிய மக்கள் ஆக்கிரமிப்புன்னு அவங்கள தூக்கி போடும்போது இது மட்டும் ஆக்கிரமிப்பு இல்லையா, அழகான கடற்கரையை கெடுத்திருக்குன்னு போல்டா சொல்றதுக்கு அவனுக்கு தான் துணிச்சல் இருக்கு.
ஆனா வந்து இவ்வளோ போல்ட்டா அவர் பேசினாலும் சார் கடந்த தோல்விகள் தானே சார் தொடர்ந்து சந்திக்கிறாரு.
நான் சொல்றது தெளிவா சொல்றேன், இது எட்டு சதவீதத்தை பதினேழு சதவீதத்துக்கு மேல கொண்டு போயிரும்னு சொல்றேன். அதுதான் என்னோட கருத்தா இருக்குது. அவர் சிஎம் போஸ்ட்ல உட்காரணும்னு நினைக்கிறாரு. அது சிஎம் போஸ்ட்ல நீங்க கூட்டணி போனா அது நடக்காதே. கூட்டணிக்கு போனா ரங்கராஜ் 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 பாண்டேக்கு ஆசை நிறைவேறலாம். ஆனா சீமானுக்கு சீட் கன்வெர்ட்டிங்கே இல்லாம விஜயகாந்தாவது எதிர்கட்சி தலைவராக வந்தாரு. கூட்டணி பையும் எட ஈர்ப்பு சக்தியற்ற edappadi பழனிசாமியால சீமானுக்கு ஒரு சதவீத ஓட்டு தான் விக்கிரவாண்டியில கிடைச்சது. தோத்தே பேர் இல்லாம கூட்டணி போயிட்டு கூட்டணி போய் தோட்டு போயிட்டா ரங்கராஜ் பாண்டேக்கு என்ன, இந்தியா டுடே மணிக்கு என்ன, சுமன் சி ராமனுக்கு என்ன, அவங்களுக்கு ஸ்டாலினுக்கு எதிரான அரிப்ப சொரியதுக்கு சீமானை பயன்படுத்த நினைப்பாங்க. இதுவும் ஸ்ட்ராங்கான வார்டு தான். சில வா வேர்ட்ஸை சிலவங்களுக்கு கொடுத்தாதான் அவங்க அது பிறகு கரெக்ட் ஆவாங்க. சீமானுக்கு அதில் என்ன லாபம் வரும்? அப்போ சீமான் தன்னோட லட்சியங்களை தெளிவாக வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் அந்த லட்சியத்தில் போகும்போது அப்படித்தான் போவார். நான் சொன்னேன், நான் சொன்னதில் நடந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
சமீப காலமா வந்து அவருடைய தேர்தலில் வந்து அந்த சின்னங்கள் வந்து சீமானுக்கு ஒரு பெரிய குழப்படியா இருந்துச்சு. சின்னங்கள்னால அவரால் அந்த தேர்தல் யுக்திகளை கையாள முடியல கடைசி கால நேரங்கள்லாம். இப்ப முன்கூட்டியே அந்த சின்னம் அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த சின்னம் அவருக்கு எவ்வளவு பலமா இருக்கும் சார்?
நிச்சயமா மிகப்பெரிய பலமாக இருக்கும். சின்னம் இல்லாததான் அவருக்கு வர வேண்டிய ஓட்டுகளும் அவருக்கு வரல. அண்ணாமலை மூன்றாவது சக்தியாக வந்ததுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவருக்கு வர வேண்டிய ஓட்டுகள் வரல. இப்போ அண்ணாமலை மூன்றாவது சக்தியாக இல்லாததும் இது சட்டமன்ற தேர்தலுங்கிறதும் தெளிவான சின்னம் கிடைச்சதும் உறுதியாக பதினேழு சதவீத வாக்கு வாக்கு வந்து சீமான் தாண்டுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது விஜயும் அதுக்கு துணை புரிவார். கமலஹாசன் தினகரன் கிளாரிட்டி இல்லாமல் இருந்த மாதிரி விஜயும் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது. சீமானுக்கு கிளாரிட்டிக்கு ஆதரவு கிடைச்சிட்டு இருக்கு. அதே தான் ஜெயமோகனுங்கிற ஒட்டஞ்சத்திரத்தை சேர்ந்த நண்பர்கள் களத்துல இருந்து அதை சொல்றாங்க.
இப்ப விஜயனுடைய பலவீனம் தான் சீமானுக்கு பலமாக மாற.
கண்டிப்பா விஜயின் பலகீனம் தான் சீமானுக்கு பலம். இதை நான் அன்னைக்கே கணிச்சு சொல்லிட்டேன். இனிமேல் விஜய் வந்து இருநூற்றி முப்பத்தி தனிச்சு போட்டுக்கிட மாட்டாரு. போட்டா சீமானோட கீழே போயிருமோன்னு அச்சப்படுவார். ஏன்னா போட்டிக்கு படம் வந்தா போட்டிக்கு வந்தவன் தன்னை தாண்டிடுவானுங்கிற அச்சம் விஜய்க்கு இயல்பிலே உண்டு. அதனாலதான் அவரு துணிவு வாரிசு வரும்போது என் படத்துக்கு நான் தான் போட்டி, ஒருவேளை துணிவு தன் படத்தை தாண்டிருமோன்னு அச்சப்பட்டார். கடைசியா வாரிசு தான் வசூல் வந்தது. மார்க்கெட்டிங் நல்லா பண்ணி பெரிய சூரிய வம்சம் அதுங்கிற மாதிரி பண்ணி எடுத்து துணிவை விட வாரிசு தான் நல்லா வந்தது. வாரிசுக்கு தான் அதிக வசூல். நம்ம கரெக்டாக பேசுவோம். துணிவு ஆரம்பத்தில் கொஞ்சம் இனிஷியல் நல்லா இருந்தது. ஃபைனலாக வாரிசு தான் அதிக பணம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வாரிசுக்கு வந்து வாரிசு வெற்றி பெற்றது. ஆனால் வாரிசு தோத்துருமோ துணிவு ஜெயித்துருமோங்கிற அச்சமும் பயமும் விஜய்க்கு இருந்து இப்போ கூட சிவகார்த்திகேயன் படம் வந்து தட்டி தூக்கிறோமோங்கிற பயம் விஜய்க்கு இருக்கதாட்டு தகவல் சொல்றாங்க. அந்த பயத்தின் அடிப்படையில தான் எனக்கு பிறகு நீதான்னு கோட் படத்துல அச்சப்பட்டு சிவகார்த்திகேயன் அவர் குளோரிஃபை பண்ணதாட்டும் சொன்னாங்க. சிவகார்த்திகேயன் மீது எனக்கு மிகுந்த மரியாதை, அவங்க ஃபாதர் அந்த சென்டிமெண்டாட் எனக்கு உண்டுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட்டாலும் விஜய் தொடர்பாட்டு ஆதாரத்தோடு தான் நான் அதை சொல்கிறேன். துணிவு படத்திலையும் vijay பேசுனதை வச்சு தான் சொல்கிறேன். அப்போ சீமானை கிண்டல் பண்ணியிருந்தார், தம்பி பந்தை வீசி அவனே விளையாடிட்டு இருப்பான் ஒத்தைக்குன்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். பட் அல்டிமேட்லி வாரிசு துணிவு படத்தோட வசூல் வந்துடுச்சு. அப்போ vijay வந்து சீமான் கூட இருநூற்றி பத்து நாள் போட்டு சீமான்ட்ட அடி வாங்கினா சீமானுக்கு விஜய்க்கு பெரிய கேவலம், சீமானுக்கு பெரிய வெற்றி. ஸோ அந்த களத்துக்குள்ள vijay வரமாட்டார், அது நான் தெளிவாக தெரியுது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கமலஹாசன் துணிச்சலா போட்ட முப்பத்தொன்பது மாதிரி முப்பத்தொன்பது போடல. அப்பிறகு விக்கிரவாண்டி களத்தில் போலரைசேஷனை பற்றி கவலைப்படாம சீமான் உள்ள வந்தார். அதுதான் சீமானுக்கு மெரிட்டு. ஈரோடு கிழக்கு காலத்தில் நானே சொன்னேன், vijay வந்தால் நல்லா ஓட்டு வரும்னு சொன்னேன். அதிலும் வரல. ஏன்னா அவர் சீமானோட குறைஞ்ச ஓட்டு போனால் அது அவமானமாயிரும், அசிங்கமாயிரும், கேவலமாயிரும்னு நினைக்கிறாரு. அப்போ அச்சப்பட்டு கோலத்தனமா சீமானோட குறைஞ்ச ஓட்டு போனா அது அசிங்கமாயிரும் கேவலமாயிரும்னா வரமாட்டார். அது மட்டும் இல்லை, அவர் அதற்கான முன்னெடுப்போ முஸ்திப்போ எதுவுமே இல்லை. அவர் கட்சியில் உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட எல்லாம் பேசினேன், அது edappadi கொடுத்த சீட்டை வாங்கியிருக்கணுங்க, பிஜேபியை உள்ள விட்டது தப்புங்க. இப்போ தும்ப விட்டு வாழை பிடிக்க மாதிரி பல விஜயோட பிஜேபி மேலே அவர் முடிவு பண்ணிட்டாரு. என்னமே பிஜேபி அவர் கலத்தி விடுவார் கலத்தி விடுவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறதும் இலவு காத்த கிளி கதையாக தான் முடியும்னு அவங்க சொல்றாங்க. எது எப்படியோ சீமானுக்கு பலம் தொடர்ந்து எல்லா தேர்தலும் நிற்கிறது, இருநூற்றி பத்து நாள்லயும் நிற்கிறது, கிளாரிட்டியோட நிற்கிறது, கிளாரிட்டியோட நிற்கிறது. எத்தனை பேர் சீமான் தனிச்சு நிற்பாருங்கிறத சதைச்சிடலான்னு எவ்வளவு உள்நோக்கத்தோடையும் வன்மத்தோடையும் காழ்ப்புணர்ச்சியோடையும் ஜம்ப் பண்ணி மேலே போயிருவானோங்கிற அச்சத்தோடையும் பதற்றத்தோடையும், இது இந்த பதற்றம்லாம் இந்தியா டுடே மணிக்கு இருந்ததா, ரங்கராஜ் பாண்டேக்கு இருந்ததா, சுமன் சி ராமனுக்கு இருந்ததா, சோக் சங்கருக்கு இருந்ததாங்கிறதெல்லாம் என்னோட நண்பர்கள், என்னோட மதிப்புக்கும் மரியாதைக்குரியவர்கள், அவங்க மனச்சாட்சிக்கே விட்டுறேன். பட் நான் சொன்னேன், என் சகோதரன் சீமான் துணிச்சலா நிற்பான், அவன் சுத்த வீரனா நிற்பான், டூ ஆர் டை பேட்டில் தான் நிற்பான், செய் அல்லது செத்து மடின்னு தான் நிற்பான், உறுதியா நிற்பான்னு சொன்னேன். ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு தம்பி வம்சி சொல்ற மாதிரி பிரேவா சீமான் நின்னுட்டாப்புல. இந்த போல்ட்னஸ் விஜய்க்கு வருமான்னு கேட்டா என்னை பொறுத்தவிட வராது, இருநூத்தி பத்து நாள் போட்டுக்கிட மாட்டாருங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன்.
இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் தாவேக்கால வந்து நான் பேசினேன், edappadi கொடுத்த சீட்டை வாங்கலை, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல, தத்தளிக்கிறாங்கன்னு சொன்னீங்க. இப்போ எடப்பா இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வருது சார், edappadiக்கு ஓட் டிரான்ஸ்பரேஷன் இருக்கா, இல்லை இந்த சீட்டிங் கன்வெர்ட்டிங் அவருக்கு இருக்கா, ஈர்ப்பு சக்திங்கிறது அவர்கிட்ட எவ்வளவு சார் இருக்கு?
edappadiக்கு vote transferring capacity, seat converting capacity இல்லைங்க. அதுதான் மோடிக்கே நாங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டில் மோடி எடுத்துட்டாப்புல. ரங்கராஜ் பாண்டேயும் தேஜி இவர் ஸ்ரீராமும் ஜேவிசி ஸ்ரீராமும் இதை புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் மோடிக்கு விசுவாசமானவங்க தான், மோடி லாயலிஸ்ட் தான், நான் மறுக்கவே வரல. பட் edappadiக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. அதனால அவர்கிட்ட எப்படியாவது நம்ம பத்து சதவீதத்துக்கு குறையாம வாக்கு வரக்கூடிய அளவுக்கு சீட்டு வாங்கணும். அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதில் நம்ம மக்களவைத் தேர்தலில் ஒரு பிளேயராக நிற்க முடியும். அல்லது நம்மளை ஓரம் கட்டிடுவாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அத்வானிக்காக சோ சொல்லியும் கேட்காம ஜெல்லா ஓரம் கட்டி விட்டாங்கல்ல, அதே மாதிரி ஓரங்கட்டப்படுவோம். பத்து சதவீத வாக்குக்கு தளமான சீட்டு வாங்கணுங்கிறதா நம்ம கருத்து. அது மோடி ஏற்றுக்கிட்டதின் விளைவு தான் இன்னைக்கு வந்து டெலிகேஷன் கமிட்டியில் edappadi க்கு எந்த இடமும் கொடுக்காம ஆம் ஆத்மி கூட எதிரணியில் இருக்க கூட ரெண்டு மெம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, edappadi க்கு ஒன்றும் கொடுக்கல. அப்போ கண்டிஷன் கூட்டணின்னு சொல்லியாச்சு, edappadi யை சிஎம்னு சொல்லியாச்சு. பதினொன்று புள்ளி நாலு தாமரை ஓட்டுக்கு பத்தொன்பது புள்ளி நாலு ரெட்டலை ஓட்டுக்கு ஈக்குவலாக சீட்டு வேணும். குறைஞ்சபட்சம் ரெண்டு சீட்டு ரெட்டைலையில் நின்றுச்சுன்னா ஒரு சீட்டு தாமரையில் நிற்கணும். அப்படி நின்னாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மக்களவை தமிழ்நாட்டில் பாஜக அங்கே ரெலவெண்டாக இருக்குன்னு மோடிக்காக, மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல பிரதமர் ஆகணுங்கிறதுக்காக ஒரு ஸ்டாலின் எதிர்ப்புங்கிற வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் சுய அரிப்புலையும் நாங்கள் செய்யலை. வெளிப்படையாக ஆணித்தரமாக சொல்கிறேன், ரிப்போர்ட் ஐபி போடு, எவன் போடு, யார் வேணாலும் போட்டுக்கோ, நான் அதை விரும்பி தான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். என் நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதுல இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும். நான் ஐபியான்னு சொன்னோம்னா edappadi வலையில விழுந்தவங்களையும் ஐபி ரிப்போர்ட் பண்ணுவாங்க. மோடிக்கு பத்து சதவீத பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வரக்கூடிய அளவுக்கு சீட்டு வேண்டான்னு edappadi க்கு வலையில விழுந்தவங்களையும் ஐபி ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இண்டிபெண்டன்ட் ஆட்களை பற்றி பிரச்சனை இல்லை, நானும் இண்டிபெண்டன்ட் ஆள் தான், அது மேட்டர் இல்லை. அந்த கட்சிக்குள்ளே இருக்கவங்க தான் அதுக்குள்ள மேட்ரு, கட்சி நிர்வாகிகளுக்கு தான் அது மேட்ரு. அந்த நிர்வாகிகளுக்கும் நான் சொல்லக்கூடிய இது தெரியும். ஸோ மோடி வந்து edappadi க்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெள்ள தெளிவாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலில் புல்வாமா இதில் வந்து ஐம்பது அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் வட தமிழகம் வட இந்தியாவில் போச்சு. இங்கே வந்து ஒரு சீட்டு கூட பிஜேபிக்கு வரல, ரொம்ப புவர் ஓட்டு. நான் நியாயமாக நாணயமாக சொல்லுவேன், நயினார் நாகேந்திரன் எடுத்த முப்பது சதவீத ஓட்டு நல்ல ஓட்டு, நயினார் எடுத்தது நல்ல ஓட்டு. நம்ம ஏன் நியாயத்தையும் தரவுகளோடு தான் சொல்லுவோம், அது நமக்கு என்றைக்குமே வெளிப்படையாக டேட்டாவோட சொல்லுவோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்பமும் நாலு சீட்டு ஜெயித்தாங்களா? ஒரு சீட்டு நயினார் சீட்டு, ஒரு சீட்டு காந்தி அண்ணன் சீட்டு, ஒன்று வானதி சீட்டு, இன்னொன்று சரஸ்வதி சீட்டு, நாலு சீட்டு தான். இருபது சீட்டுக்கு நாலு சீட்டு தான் ஜெயித்து, அப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஜெயித்தது. இப்போ அங்கங்கே போய் லாவடி பண்ணிக்கிட்டு கூட்டணியை கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு பிஜேபிக்கு எதிராக பிரச்சாரம் அஞ்சு வருஷம் பண்ணிக்கிட்டு மக்களவைத் தேர்தலில் பிறகு மிக கடுமையாக பிஜேபி கிறிஸ்டின் முஸ்லீம் எதிர்ப்பலான்னு சொல்லிக்கிட்டு அண்ணாமலை edappadi க்கு எதிராக அடிச்சுக்கிட்டு மீண்டும் சேர்ந்ததில் அந்த அளவு கெமிஸ்ட்ரி வருமாங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இந்த அணியில் எவ்வளோ சீட்டு ஜெயிக்குது தோக்குதுங்கிறதெல்லாம் மேட்டர் இல்லை. பத்து சதவீதத்துக்கு குறையான வாக்கு விகிதத்துக்குள்ள இடங்கள் வேணுங்கிறதான் மேட்ரு. இதுதான் ரங்கராஜ் பாண்டே ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் மோடி இருபத்தொன்பதுல பிரைம் மினிஸ்டர் அவர்களுக்குள்ள ரவீந்திரன் துரைசாமிக்கும் உள்ள மாறுபாடு வேறுபாடு. ஓப்பனாக தான் நம்ம அதுக்குள்ளேயும் பேசுகிறோம். அடுத்தால நீங்கள் சீமான் சென்ட்ரிக்கா பார்த்தீங்கன்னா சீமான் ஆன் பிரின்சிபிள்டு வந்து தனியாக தான் போயிட்டு இருக்கிறார் எல்லா காலகட்டத்திலையும். ஆன் பிரின்சிபிள் அவர் தனியாக தான் போயிட்டு இருக்காரு. இப்பவும் பிரின்சிபிள் படி தனியாக போயிட்டாரு. இதுக்கே வந்து ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை கண்டஸ்ட் பண்ணாதது சீமானுக்கு பெரிய பூஸ்ட்டு. அந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுக்கும் ஈரோடு கிழக்கிலே மக்கள் மத்தியில் சீமான் தான் தலைவர்னு ஆயிட்டாரு. அது சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ அவர் edappadi யை பலகீனப்படுத்தி தான் எட்டு வந்திருக்காருன்னு எல்லாம் தெரியும். edappadi விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குல வராதது மேலும் பலகீனப்படுத்த முடியும்னு தெரியும். ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டிங்கிற அந்த ஆங்கிளில் பார்த்தாலும் edappadi க்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது முப்பத்தாறு சதவீத அதிமுக ஓட்டுல edappadi கேண்டிடேட் போடாத போது பன்னெண்டு சதவீதம் பாமகவுக்கும் இருபத்தி மூணு சதவீத ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கும் போச்சு. ஒரு சதவீதம் தான் சீமானுக்கு வந்தது. அப்ப சீமானுக்கு தெரியாதா edappadi க்கு ஸ்டஃப் இல்லை, edappadi க்கு தொண்டர்கள் மத்தியில் பிடிமானம் இல்லை, edappadi யை நம்பி தொண்டர்கள் ஓட்டு போட மாட்டான், edappadi யால் அந்த ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு சீமானுக்கு தெரியாதா? பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு தெரிஞ்சது, தமிழ்நாட்டில் களத்துக்குள்ள நேரடியாக சீமானுக்குமே தெரியுது. அதான் edappadi ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிற கருத்தை, ஈர்ப்பு சக்தி இல்லை, தானே வரக்கூடிய க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறத நான் தெளிவாகவே சொல்றேன். உண்மை தரவுகள் இதை தான் சொல்லுது. அதே மாதிரி அங்க ஈரோடு கிழக்குல வந்து edappadi தரப்பே எதிராக போயிட்டாங்க. நோட்டாவுக்கு போடுங்கன்னு சொன்னாப்புல மூன்றரை சதவீத ஓட்டு தான் நோட்டாவுக்கு விழுந்தது. மீதி பெரும்பகுதி ரெட்டால ஓட்டு திராவிட இயக்கம், தந்தை பெரியாருன்னு K P Munusamy, C V Shanmugam இவங்க கருத்தின் அடிப்படையில் உதயசூரியனுக்கே போயிட்டு சீமானுக்கு கிடைச்சது அந்த திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த வாதத்தின் அடிப்படையில் அண்ணாமலை எடுத்து கொடுத்த மோடி பிரதமர் எடுத்த எட்டு சதவீத வாக்குல தான் சீமானுக்கு வந்து ஒரு ஆறு சதவீத வாக்கு வந்தது. மீதி அதிமுக வாக்குல குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்னோ ரெண்டோ தான் வந்திருக்கும். இதுதான் நிலைமை. ஸோ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டிங்கிறது edappadi க்கு இல்லைங்கிறது சீமானே விக்கிரவாண்டிலையும் புரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, பெருமளவு அவருக்கு வந்த வாக்கே திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஓங்கி எம்ஜிஆர் ஜெயலலிதா பெரியாரெல்லாம் அடிக்கிறதுனால வரக்கூடிய வாக்குங்கிறதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
சார், இப்ப இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி,
அந்த அளவு வாக்கு தமிழகம் முழுவதும் வரணும்னு அவர் முழு உறுதியாக நம்புறார்.
கடந்த முறை வந்து சீமான் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் எனக்கு போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்ப இந்த முறை மீண்டும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு, அவர்களுக்கு வாக்கு இல்லைன்னு வெளிப்படையா இஸ்லாமியர்கள் சொல்ல முடியுதுன்னு நம்ம பார்க்க முடியும், கிறிஸ்தவர்கள் சொல்வதையும் நம்ம பார்க்க முடியும். இப்ப அந்த ஓட்டு திமுகவுக்கு போகாம சீமானுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல விஜய்க்கு போகக்கூடிய வாய்ப்புகள்?
vijay இருநூத்தி பதில நின்றுட மாட்டார். நின்னாதானையா அவரை பற்றி பேச முடியும். இல்லாத ஒருத்தரை பேசி சீமானுக்கு ஓட்டு குறையும் குறையும்னு ஏன்பா அற்ப சந்தோஷம் அடையிறீங்க இந்தியா டுடே மணி அவர்களே அப்படின்னா சேலஞ்ச் பண்ணுங்க ரவீந்திரன் துரைசாமிக்கு. vijay அறுநூத்தி பதினாலு கேண்டிடேட் போடுவார் சீமான் மாதிரின்னு, அப்போ பேசுங்க, அது நான் நியாயமா பேசுவேன். அவர் அபின்ஷோ வாய்டு இரநூறு பதினாலு போட்டுவிட மாட்டார். கூரையாரி கோடி பிடிக்க முடியாதவர் வானம் ஏறி வைகுண்டம் போயிட மாட்டார். கமல்ஹாசன் மாதிரி போல்டா முப்பத்தொன்பதே போட முடியல, கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தார். பலகீனத்தை மறைக்கிறதுக்கு எங்களுக்கு இருபத்தாறு தான் குறி, இருபத்தாறுல வியாபார அரசியல் எங்கேயாவது பேரம் பேசி போவோம்னு ஜான் ஆரோக்கியசாமி வாங்கின காசுக்கு கூவினார். இதுதான் விஜயை பற்றி என்னோட கருத்து. பற்றி உங்க கேள்விக்கு பதிலளிக்க வரேன். இதுல என்னோட அனுமானப்படி கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், பறையர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், நாடார்கள் இந்த தரப்புல ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடம் சீமான் வருவார். ஸ்டாலின் பெரிய அளவு இருப்பார். ஸ்டாலின் பட் நான் எல்லாம் பூத்தை பார்த்து தான் சொல்றேன். புதுக்கோட்டையில இருந்து எல்லா இடத்துலையும் பூத்தை பார்த்து தான் சொல்றேன். எஸ்எஸ்என் சர்வே சேர்ந்தவங்களும் பூத்தை பார்த்து சொல்லுவார். ஒரு நாயுடு சமூக சோதரர் அவர் பண்ணிட்டு இருக்கார், அவரும் சொல்லுவார். பூத்து பார்த்து தான் நான் சொல்றேன். இந்த செக்ஷன்ல ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா சீமான் தான். vijay எலிஜிபிலிட்டியே இல்லாதவரை இங்க கொண்டு சேர்த்து என்னத்துக்கு? முதல்ல நீ செலெக்ஷன் கிரியல் ஆகி கண்டஸ்டுக்கே வரமாட்டியே, கண்டஸ்ட் பண்ணா டெபாசிட் போயிடும்னு பயந்து இருநூத்தி பத்து நாள் போட மாட்டியே, தோத்து போவோம்னு அச்சப்பட்டு ஓடுவியே, உன்னை கொண்டு இங்க பேசி என்ன பிரயோஜனம்? ஸோ எங்கேயாவது ஒரு கூட்டணியில பாப்புலாரிட்டிக்கு சீட் ஆக்கிடலாம், நோட் ஆக்கிடலான்னு தானே vijay போவாப்புல. ஸோ vijay வந்து அந்த இடத்துக்குள்ள நான் வைக்கல. Sorry Aadhav Arjuna Reddy, sorry John Arokiasamy Naidu car, Vijay அறுநூத்தி பத்து நாள் போட்டுவிட மாட்டாருங்கிறது தான் அவரோட இதுவரை அவருடைய ரேகைகள், நடவடிக்கைகள், அவருடைய கேரக்டரே அதை காட்டுது. மீண்டும் சொல்றேன், வாரிசு துணிவில் துணி விட்ட தோத்துறக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு நான் தான் போட்டி. சீமான் கிண்டல் அடிச்சார், சோறுல பந்து அடிச்சு விளையாடுவாருன்னு. அதே பயத்துல சீமான்ட்ட தோத்தா திரையுலகத்துல நடிகர்கள்ட்ட கேவலம், நடிகர்கள்ட்ட கேவலம், டைரக்டர்கிட்ட கேவலம், டெக்னீஷியன்ட்ட கேவலம், ப்ரொடியூசர்கிட்ட கேவலம்னு தன் சார்ந்த துறையில் உள்ள மற்றவங்கள்ட்ட கேவலம்னு சீமான் இருநூத்தி பத்து நாள் அனௌன்ஸ் பண்ண பிறகு vijay வரவே மாட்டாருங்க. பொறுத்திருந்து பாருங்க.
சார், இப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய அந்த அரசியல் போக்கை தான் vijay கையில் எடுக்கிறாரா? ஏன்னா இன்னைக்கு காலையில மதுரை மேற்கு தொகுதி, அதாவது எம்ஜிஆர் நின்ற அந்த தொகுதியில வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள்ல vijay வெற்றி பெற்று முதல்வர் ஆவார்னு ஒரு போஸ்டர்.
இருநூத்தி முப்பத்தி நாலே போட்டுக்கிட மாட்டாருங்க. இதெல்லாம் கற்பனையா அப்படி பேசிட்டு இருக்கலாமே தவிர நிஜத்துல vijay இல்லை. நிஜத்துல சீமான் இருக்கிறாரு. சீமான் நிஜம், சீமான் ரியல். எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தது ரியல் சீமான். இவரு அன்ப்ரூவ்டு not tested zero பர்சன்டேஜில் தீபா ஜெயக்குமார் சசிகலா மாதிரி இருக்கிறது தான் உண்மை. அதனால அவரை வச்சு ரீல் தான் ஓட்ட முடியுமே தவிர ரியலாக களத்துக்குள்ள அவர் வரமாட்டார். இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டுக்கிட மாட்டார். போடக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, எண்ண ஓட்டம் இல்லை, எதுவும் இல்லை. இது போஸ்டர் என்ன வேணாலும் ஓட்டலாம், அதில் ஒன்றும் பெரிய மீனிங் இல்லை.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி.
நன்றி.